கலர் கலரா கலர் கலரா நோட்டடிச்சு கருப்பு பணத்தை மூடி மறைச்சு கில்லாடி நரேந்திர மோடி, உன் பொல்லாத திட்டத்துக்கு திண்டாடி போனோமே ஆடி. நியூ இந்தியா நியூ இந்தியா டிஜிட்டலில் வரும் India, new India new India டிஜிட்டலில் வரும் இந்தியா. பேரை மட்டும் வச்சு ஏறி ஜோரா, பேரை மட்டும் வச்சு ஏறி ஜோரா. இப்ப உழவும் போச்சு தொழிலும் போச்சு வியாபாரம் முழுசா போச்சு தொங்குதையா நாடு நாடு நாரா. இப்ப உழவும் போச்சு தொழிலும் போச்சு வியாபாரம் முழுசா போச்சு தொங்குதையா நாடு நாடு நாரா.
கைத்தட்டிய அனைவரும்.
போனு அதானி கையில ஆர்பரு, டாடா கையில ஏர்போர்ட், சுத்திரங்கையில காவி கயிறு, சுத்திரங்கையில காவி கயிறு, சுத்திரங்கையில காவி கயிறு.
உறுப்பினர் அண்ணாதுரை அவர்கள் மாண்புமிகு அமைச்சரோடு இணைந்து எனக்கு கரம் கோர்த்து இந்த பணிகள் எல்லாம் வருவதற்கு பணியாற்றியிருக்கிறார். நான் அதை பெருமையாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை அவர்கள் எனக்கு எப்படியெல்லாம் உறுதுணையாக இருந்தார், இந்த தொகுதிக்கு எப்படி உறுதுணையாக இருந்தார். பன்னிரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் இதை பேசுறாங்க. அண்ணாதுரை வந்தாரா, அண்ணாதுரை போனாரா? இன்றைக்கும் அண்ணாதுரையை போட்ட அவர் நிதியிலிருந்து போட்ட விளக்கு வெளிச்சத்தில் தான் நாம் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கிறது மாநகர பகுதியில வண்ண வண்ண விளக்கு தெரியுமே, அப்படி இந்த வண்ண வண்ண விளக்குகளை இந்த சாலையில அமைத்தது அண்ணாதுரையின் தொகுதி மேம்பாட்டு நிதி. அந்த பன்னிரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். தென்னிந்தியாவிலேயே தென்னிந்தியாவிலேயே நாடாளுமன்றத்தில் அதிக வினாக்களை தொகுதி மக்களுக்காக எழுப்பிய இரண்டாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை.
ரூபாய் சரி, அறிவிக்கப்பட்டவர்கள் வருகிறது என்று சொல்கிற போது மோடி சொன்னார், உலக மார்ச் மாசம் எட்டாம் தேதி உலக மகளிர் தின நாளுக்காகவே அந்த ஒரு லிட்டர் ஒரு ஒரு அந்த சமையல் ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைக்கிறதா சொன்னார். நான் பாஜக என்பதை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உலக மகளிர் தினம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும்தான் வருமா? வந்ததா? நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தீங்க, பத்தாண்டு ஆட்சியில் இருந்தீங்க. ஒவ்வொரு ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினத்துக்காக நூறு ரூபாய் கேஸை குறைச்சிருந்தா அந்த கேஸை இலவசமா கொடுத்திருக்கலாமே. மோடி பெரிய கேடி. நண்பர்களே, உங்களுக்கு தெரியாதல்ல, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி மோடி சொல்கிற போது உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாஜக என்று அது தலைவர்கள் தலைவர் சொல்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்கிறேன், அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. அது உலகத்திலேயே உலகமாக ஊழல் கட்சி பாஜக என்பதை நான் இங்கு விளக்க விரும்புகிறேன். உலகமாக ஊழல் கட்சி, மோஸ்ட் கரப்ட் பார்ட்டி இந்த கண்ட்ரி. ஏன் சொல்றோம்?
கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அளித்திருக்கிறது. தேர்தல் எதிர் பத்திரம் என்ற ஊழலை அந்த அந்த உச்சநீதிமன்றம் அது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது மட்டுமல்ல, அது ஊழலுக்கு வழிவகுப்பது, தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு விரோதமானது. ஆகவே இந்த தேர்தல் பத்திரம் சொல்லக்கூடிய பாஜக உருவாக்கிய, மோடி அரசு உருவாக்கிய அந்த திட்டத்தை ரத்து செய்வதாக அந்த உச்சநீதிமன்றம் அறிவித்ததோடு அந்த திட்டத்தை அங்கு வழிநடத்திய அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கிறது, அந்த பாரத அந்த பாரத வங்கி வங்கி என்பது அந்த கணக்கு முழுவதையும் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. மோடிக்கு கிளி பிடிச்சு போச்சு. ரகசிய வெளியே வந்து அம்பலமாக வேண்டும் என்று தடுக்க எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்புடைய உத்தரவை மீறி அடிப்படையில் அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த சேர்மன் என்ன சொன்னாருன்னா, நிறைய கணக்கு இருக்குது, ரெண்டு மூணு பேங்க் ரெண்டு மூணு பேங்க் வச்சிருக்கிறோம், ஒன்னா சேர்க்க முடியாது, மார்ச் மாசம் ஆறாம் தேதி தர முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பு பிப்ரவரி மாசம் பதினஞ்சாம் தேதி, மார்ச் மாதம் ஆறாம் தேதி கடைசி தேதி. ஆனா மார்ச் நாலாம் தேதி அமைதியாக இருந்துவிட்டு மார்ச் நாலாம் தேதி அந்த வங்கி சேர்மன் சொல்லுகிறார், இந்த கணக்கு கொடுக்கறதுக்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை அவகாசம் காரணமா தேர்தல் நடந்து முடிஞ்சிடும் இல்ல. ஆனா உச்சநீதிமன்றம் அனுமதிக்கவில்லை. நீ என்ன பண்ணவே தெரியாது, நீ கணக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னார். உங்களுக்கு தெரியாதல்ல, ஏன் கணக்கு ஒப்படைக்க மாட்டேன்னு சொல்றான்? மோடி கொடுத்த அழுத்தம். நீங்க வந்து யாராவது பேங்க்குக்கு போனீங்கன்னா பத்து மணிக்கு வங்கி ஊழியர்கள் வருவாங்க, ரெண்டு மணி வரலையும் பணப்பட்டுவாடா டெபாசிட் பார்ப்பாங்க, அஞ்சு மணிக்கு கணக்கு முடிச்சுதான் வெளியே வருவாங்க. ஆகவே அந்த கிட்டத்தட்ட அந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு துவங்கி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் அந்த தேர்தல் பத்திரம் மூலமாக அரசியல் கட்சி வழங்கப்பட்ட நிதி அந்த கணக்கை ஒரு பட்டத்தை தான் கொடுக்க முடியுங்க. ஸ்டேட் பேங்க் முடியாதுன்னு சொன்னான். உச்சநீதிமன்றம் விடல, மீண்டும் கொடுத்தாங்க. மீண்டும் கொடுக்கிற போது பாதி கணக்கு கொடுத்தான், பாதி கணக்கு கொடுக்கல, மீண்டும் கொடுக்குறாங்க. அவர் முழு கணக்கு கொடுத்து இப்ப ஊர் போல நாரி போய் சிரிச்சிட்டு இருக்கு. நான் உங்க விளக்க விரும்புகிறேன் நண்பர்களே, மோடி நினைக்கிறாரு இந்த பிரச்சனையை மக்களால் புரிந்து கொள்ள முடியாது, மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியாது, புரிந்து கொள்ளும் சக்தியை சொல்கிறார்கள். ஆனால் மக்களை விதை சொல்ல வேண்டிய அவசியம் உள்ளதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த தீர்ப்பு வந்தபோது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்றது, திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்றது, காங்கிரஸ் கட்சி வரவேற்றது. அந்த தீர்ப்பிற்கு வரலாற்று சிறப்பு தீர்ப்பினுடைய முக்கியமான அம்சங்களை உங்களால் விளக்க விரும்புகிறேன். அது என்ன செஞ்சாங்க மோடி அரசாங்கம்? ரொம்ப கிரிமினலா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அஞ்சு சட்டம் திருத்துறாங்க. வருமான வரி சட்டம், தொழிற்சாலை கம்பெனி சட்டம், வெளிநாட்டிலிருந்து நிதி அது வரக்கூடிய அந்த பராமரிப்பு சட்டம், தேர்தல் அந்த அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ தேர்தல் சட்டம். அடுத்து ஐந்தாவதாக, இப்ப நீங்க சென்னைக்கு போகிற போது அந்த பீச்சில் தலைமைச் செயலகத்துக்கு போய் ரிசர்வ் பேங்க் இருக்கு பாருங்க. ரிசர்வ் பேங்க் இந்தியா சட்டம் சொல்லக்கூடிய ஐந்து சட்டங்களே திருத்துறாங்க. ஏராளமான செய்தி வந்துகிட்டு அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சட்டத்தை பொறுத்தவரையில் அந்த சட்டம் என்பது இன்றைக்கு நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு அந்த சட்டம் உருவாக்கு, வெள்ளைக்காரன் காலத்தை உருவாக்குனது. அந்த சட்டம் என்ன சொல்றாங்க? நூறு ரூபாய் நோட்டு தான் காயின். அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சட்டம் இருக்கிறது, அந்த சட்டம் என்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நீங்க வந்து நீங்க இருபது ரூபாய் நோட்டு, பத்து ரூபாய் நோட்டு, ஐம்பது, நூறு, ஐநூறு நோட்டு எடுத்து பாத்தீங்க சொன்னா, ஆனா காந்தி நூறு வச்சிருக்கிறோமா, ஐநூறு வச்சிருக்கிறோமா, என்ன வாக்குறுதி? நான் அப்படியே படிக்கிறேன். கவர்னர், அந்த ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்லுகிறார், I promise to the bearer. இந்த நோட்டை யாரு வச்சிருக்கீங்களோ, I promise to the bearer the sum of rupees one hundred. இந்த நோட்டு யாரு வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு ரிசர்வ் பேங்க் கவர்னராக நான் உங்க I promise நூறு ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த கவர்னர் என்ன சொன்னாங்க? ரிசர்வ் பேங்க் கவர்னர் மோடிக்கு எழுதினார், தயவு செஞ்சு வெள்ளக்காரங்காலத்தில் உருவாக்கின சட்டம், இந்த அதிகாரம் என்பது ரிசர்வ் பேங்க் தவிர வேற எந்த பேங்க்கும் கிடையாது. இந்தியன் பேங்க் இல்ல, ஐஓபிக்கு இல்ல, கோஆபரேட்டிவ் பேங்க் இல்ல, வேற யாருக்கும் கிடையாது. இந்த அதிகாரத்தை எங்களிடமிருந்து பறித்து விடக் கூடாது என்று ரிசர்வ் பேங்க் கெஞ்சி கேட்டாரு. அதை மத்திய அரசாங்கம் அந்த சட்டத்தை வச்சு அந்த அதிகாரத்தை பறிச்சுட்டாங்க. எவ்வளவு கேடி பாருங்க. அடுத்து தேர்தல் சட்டம் என்பது உங்களுக்கு தெரியாத இல்லை. அகில இந்திய அளவிலே தேர்தல் ஆணையம் இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி அரசியல் கட்சிகளுக்கு இருபதாயிரத்துக்கு மேல் நிதி யாரு செக் கொடுத்தாலும் அந்த செக்கை பட்டியலிட்டு அந்த பட்டியலை வந்து தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பணும். நீங்க யாராவது உங்களுக்கு வந்து வெப்சைட்ல ராத்திரி ஆளக்கூடிய மோடி தலைமையிலான பாஜக அரசு அரசியல் சட்டத்தினுடைய விழுமியங்களை எல்லாம் அந்த தூண்களை எல்லாம் தகர்த்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, பொருளாதார ஏராண்மை, இந்த அரசியல் சட்டத்தை தகர்த்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அரசு சட்டத்தை பாதுகாக்க நோக்கத்தோடு, இந்தியாவை பாதுகாக்க நோக்கத்தோடு இந்தியா கூட்டணி என்பது நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் கடந்த முறை முப்பத்தி ஒன்பதில் முப்பத்தி எட்டில் வெற்றி பெற்றோம். இப்பொழுது பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பதிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வட மாநிலங்களை பொறுத்தவரையில் குறிப்பாக தேர்தல் நிதி பத்திரம் என்ற அந்த ஊழல் அம்பலமான பிறகு மோடி பாஜக தலைவர்கள் பதட்டப்பட்டு அச்சமுற்று டெல்லி முதலமைச்சர் கேஜ்ரிவாலை கைது செய்து உள்ள வச்சிருக்கிறாங்க, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது செய்து உள்ள வச்சிருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர்களை கைது செய்யறாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய பதினோரு வங்கி கணக்குகளை முடக்கி காங்கிரஸ் செயல்படாமல் தடுப்பதற்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பின்னணியில வட மாநிலங்களும் பாஜகவுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்பட்டு அநேகமாக பெரும்பான்மையான மாநிலங்களில் பாஜக தோற்கக்கூடிய வாய் தோற்கடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடிய நல்ல வாய்ப்பு உள்ளதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
காங்கிரஸ் சார்பாக வந்து தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகளிருக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு வந்து மாநிலங்களுடைய உரிமையிலேயே இருக்குன்னு சொல்றாங்க.
குறிப்பாக நீட் தேர்வு பொறுத்தவரையில மற்ற மாநில நிலைமை வேற. தமிழ்நாட்டுல இந்தியா கூட்டணி கட்சி கேட்பது என்பது நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு வேணும்னு கேட்கிறோம். அந்த அப்படி அவர் மாநிலத்து உரிமை, ஆகவே விலக்கு அளிப்போம் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கிறார். நல்லதுதானே.